இங்கே எங்கிட்டு போய் இறங்குறதுனே தெரியலடா. பட வந்தனி கண்ணி அடிச்சிட்டு இப்பட்டு பெரிய ஒரு உருவம் இங்கே நின்றுட்டு இருக்கதே கவனிக்கல பையன். ம் டேய், நான் அவனை அழுத்தினக்கப்புறமாச்சு என்னை கொண்டு வந்துருக்கலாம்லடா. எனக்கு ஒரு கில்லு கிடச்சிருக்கும். என் கில்லு போச்சா. ஒரு இடத்துல இறங்குனேன், ரெண்டு பாட்டு இருந்துச்சு, அடித்தேன். அந்த இடத்த லூட் அடிச்சுட்டு சரின்னு கிளம்பலான்னு பார்த்தேன். கார் இருக்குன்னு பார்த்தா கார் இல்லை. இந்த இடத்துல காரு தேடி கண்டுபிடிக்கிறது கஷ்டமா இருக்கு. ரொம்ப தூரம் நடந்தே போக வேண்டியதாக இருக்கு. சரி பரவாயில்ல, முழு தூரம் வந்துட்டேன். போன மேட்ச் ஒன்று போட்டேன்னா அது என்னாச்சு, ரெக்கார்ட் பண்ணாம மறந்துட்டேன். இந்த இடத்துக்கு தான் வந்தேன். இந்த இடத்துல தான் என்னாச்சு, கரெக்டாக இந்த இடத்துல தான் என்னை ஒரு ஸ்குவாடு துரத்திட்டு வந்துச்சு. நான் என்ன பண்ண, இங்கே இருக்கல இந்த வீடு, இந்த வீட்டுக்கிட்ட போய் ஒளிஞ்சுக்கிட்டேன். துரத்திட்டு வரான்னு ஓடி. அப்புறம் என்னாச்சு, இந்த சைட்லேருந்து ஒரு கார் வந்துச்சா. இந்த கார் வந்து அந்த ஸ்குவாடோட சண்டை போட்டுட்டு இருந்துச்சு. இதான்டா நமக்கு கிடைச்ச சான்ஸ், நான் உள்ளார பூந்து கீழே இருக்கலான்னு போகிறேன். கரெக்டாக ஒருத்தன் நாக் பண்ணுற டைமில் ஒருத்தன் பின்னாடி இந்த வழியிலேருந்து தான் வந்து அடித்தான். கரெக்டாக இந்த வழியாக தான் வந்து பின்னாடியே புடனிலேயே பார்த்து சாத்தி எடுத்துட்டான். இங்கே தான் சண்டை போயிட்டுருக்க அந்த இடத்துல. அங்கே தான் அதோ ரீகால் பண்ணி விட்டுருக்கானுங்க. அந்த இறங்கிட்டு இருக்கானுங்க. வேற இங்கேயோ ஒரு பக்கத்தில் வந்துட்டான் வந்துட்டான். தீ சூப்பர் கன்ட்ரா இது. ஐயோ இல்லோ ரைட்டா வந்துட்டான். டீம்மேட் வரான் ஒருத்தவன். வரட்டும் வரட்டும். டீ சொட்டையிலே விழுந்தது நல்லா அடி. வின் பண்ண விட மாட்டான், வந்துடுவான். பாடா, ரெண்டு பேர் மட்டும்தான் டுவோ. இன்னும் இந்த சீ நிறைய பேர் இருப்பானுங்க. இங்கே மேலே ஆண்ட ஒருத்தன் சுற்றிட்டு இருக்கான். இங்கே இருந்து கிரனைட்டு கண்டிப்பாக போகாது. இங்கே ரிவே பண்ணி விட்டுருக்கான். சி டீ கால் பண்ணி விட்டுருக்கான் இவனையும். இப்போ இந்த கிரனைட்டு கண்டிப்பாக போகும் போகும். நான் கேட்க தானே பார்ப்போமே. நான் தப்பிச்சு போயிருப்பான். கரெக்டாக அந்த இடத்துல தானே நல்லா விழுந்துச்சு. நான் எஸ் ஆகிருப்பான். சரி போயிட்டு போதே. இந்த லக்கி, இந்த லக்கிங்கிறவன் தான் மேலே இருக்கான். இந்த சுற்றிட்டு இருக்கான் மேலே. இவனை அடிக்கணும். இவன் நிறைய பேரை நாக்கு வச்சிட்டு இருந்தேன். இதான் கலர் கலராக வந்துட்டு இருந்தது. இதோ இவன் தான் அதே லக்கி. உன்னை போட்டு தள்ள போகிறேன். சைலண்டாக இருந்து சோழிய முடிய போகிறேன். யார் இவன் காரில் சுற்றிட்டு இருக்கான்? பார்த்துருப்பானோ? ஆ பார்த்துட்டான்னு நினைக்கிறேன். இங்கே தான் குத்துட்டான். இவன் ஆளவனோ இல்லை என்னடா சடன் சப்பை ஆயிட்டு. ஐயோ இந்த விளக்கண்ணையே தான் என்னை ஃபஸ்ட்டு நாக் பண்ணேன். என்னை கண்டுக்காம வேற ஒருத்தனை சுட்டுட்டு இருந்தான். இவனோட டீம்மேட் தானே அவன். எவனும் வரமாட்டான்னு நினைச்சேனிடா, வந்துட்டானே. டேய் ஏ கண்ண குடுறா. இந்த கத்தி எடுத்து குத்தாம ஓடி அப்படியே ஓடிடு. அவன் வேற குத்திட்டான். என்னடா இது, என்ன எடுத்துட்டு ஓடிக்கிறேன்டா, ஒழுங்குடாண்ணே. பாடா சேஃபா வந்தனே.
தேவையானது இங்கே இருக்கு, ஃபர்ஸ்ட் எய்டு. ஐயோ, ஸ்பேஸ் இல்லையாடா. டே, ஏன்டா கண்டதை பொறுக்கி வச்சிருக்கேன்? யாரும் வந்துருவானேடா. பேகை பொறுக்கி இருந்திருக்கலாம், அப்பயே பேக் எடுத்து இருந்திருக்கலாம். ஆட்டையில போட்டு விட்டான். பதட்டத்துல என்ன பண்றதுன்னே தெரியலடா. இதை வச்சு என்ன பண்ண முடியும்? என்னடா இது? ஓ, இதை இப்படி தான் யூஸ் பண்ணுமாடா? இது யூஸ் பண்ண சுடலாமா? அதுவே எனக்கு இப்போதான்டா தெரியுது. ம் என்னத்தா பண்றது? தேங்க்ஸ்டா, ஒன்னாட்டி ஒன்று கற்றுக்கிட்டேன்டா. இப்போ அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு கற்றுக்கிட்டேன்டா. ரொம்ப நன்றி. போகிற இடத்துலலாம் எவனாவது ஒருத்தன் இருக்கான்டா. சரி, நம்ம இங்கே சைலண்டாக பொறுக்கிட்டு இருக்கோம். டிபி எடுத்துப்போம், தேவைப்படும். தான் இந்த கண் இருக்குல்ல, ஜிஎஸ் நைன். ரெண்டுமே எதுக்கு? எஸ்எம்ஜி. ஆ, கரெக்ட் தானே? டேய் நீ டேய், ஏன்டா சுட்டேன்? அடே டேய், சைலண்டாக இருக்கலாம்னு நினச்சேன்டா. அட ஏன்டா கை தவறி பெற பட்டுடிச்சு வந்துடுவானுங்களே. தப்பிச்சு ஓடணும். ஏதாவது நல்ல சேஃபான இடம் இருக்கா? இந்த இடம் நல்ல சேஃபான இடம் தானே. வந்துட்டான் கம்நாட்டி. நீ சொட்டையில வந்துட்டேன். இன்னொரு அடி வந்துட்டேன். ஐயோ, கூட்டாளி வந்துட்டானுங்களா? இந்த தண்டை உணர்ச்சி பொங்கிடுறேன்டா நானே. மாட்டினேன். சங்கு தான் எனக்கு, சங்கு தான். இங்கே தெரியாதனமா லேண்ட் ஆயிட்டேன். இங்கே ஏதாவது கண்ணை கிடைக்காதாடா இங்கெல்லாம்? அவடா நீ நான் பார்த்துக்கண்டா. அடி ஒரு ஒரு அடி வந்துட்டு இங்க இங்க தம்பி தப்பிக்கிறீங்க. நாக்கனியா தேவையா உனக்கு? ஒருத்தனை அழுத்தி விட்டுருக்கேன். பச்சை புகை வருது பார்த்தீங்களா? இப்போ கண்டிப்பாக இது நான் நாக்காவான்னு நம்புகிறேன். நம்பிக்கையை தான் எல்லாம். லேக் ஆயிடுச்சுனாலே நாக்கு ஆயிட்டான்னு அர்த்தம். நான் இப்படிலாம் லேக் ஆனால் ஒன்றும் பண்ண முடியாது தம்பி. இதுக்கப்புறம் சுற்றி நாலு பேர் வந்துட்டானுங்க. சுத்தி நாலு பேருக்கும் அடி கொடுத்துட்டு வந்திருக்கேன். சீ, இது எப்படி நான் சொல்றது? என் வாயால கேவலமா அடி வாங்கினேங்க. ஒரு பக்கி பையன் முன்னாடி, எனக்கு முன்னாடி வேற ஒருத்தனை பார்த்து சுட்டுட்டு இருந்தான். நான் அவனுக்கு பின்னாடி தான் இருந்தேன். அழகா நின்ன இடத்துல இருந்து சுட்டு வந்துருக்கலாம். நான் தெரியாம ஸ்கோப் ஆன் பண்ணிட்டு அப்படியே சுட்டுட்டே போயிட்டேனா, அவன் உஷாராகி திரும்பி என்னை போட்டு தள்ளிட்டான். நம்ம தான் ஸ்கோப் பண்ணி சுட்டா எப்படி சுடுவோன்னு தெரியுமில்ல. சீ, கேவலமா அடி வாங்க நான் எதிர்பார்க்கல. நான் இப்பதான் ஒருத்தன் ஆண்டானா சைலண்டா ஏன் தெரியுமா இருக்கேன்? அவன் இந்த வழியா வரணும், அப்படியே அவனை சடனா அவனுக்கு ஷாக் கொடுத்து அடிக்கலான்னு பார்க்குறான். அப்படி தப்பிச்சு போறான். ச்சே, என்னடா இங்கிட்டு வராம அப்படி போயிட்டான்டா.
ஐயோ, ஆளை காணோம். டியா இருப்பாதே, புதுசாக குதிச்சு குதிச்சு வரேன். அவன் அழுத்துவான். டேய் ஏன்டா இப்படி? பரவாயில்ல, முத்த நாக்கு உனக்கும் சக்க அடி. இருடா, இனிமே இந்த மேப்லேயே விளாட மாட்டேன்டா. மீனா போன மேப்பு. பூ தாண்ட சைடு ஏதாவது ரைட் சைடில் ஒரு பயபுள்ள தோதோ இவன் தான் அது. இங்கே தான் இருக்கான். கரெக்டாக அவன் சிக்குவான் நம்புறேன். சிக்கவில்லை என்றால் என்ன, போய் போரிடுவோம். அவன் ஒளிஞ்சிருக்கிறான். இப்ப நல்லா மாட்டுவான். ரீலோட் பண்ணுவானே. பண்ணிட்டான், மாட்டினான். டேய் என்னடா அப்டேட் விட்ருக்கீங்க மயிர் மாதிரி கம்நாட்டிங்களா? உசுக்குண்டியாட்டம் ஒரு அப்டேட் விட்ருக்கீங்களா? ஐயோ, அடுத்து இங்கே வேற வந்துட்டானுங்க. கிரனீடு வேற இல்லையா? ஹெல்மெட்டு பொறுக்கிப்போம். ஒரு தடவை எனக்கு லெவல் த்ரீ ஹெல்மெட்டு கிடச்சிது. ஒருவேளை பெஸ்ட்டு ஹெல்மெட்டே எடுக்காம ஃபஸ்ட்டு போய் நம்ம எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போது level three helmet level three vest கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு தடவை அப்படி தான் கிடைச்சிது. இந்த இடம் சேஃபான இடம் தானே? அங்கே வேற முன்னாடி வேற இருக்கிற மாதிரி தோணுது. கிரனேடா போடு போடு. இப்போ நான் இக்கட்டான சூழ்நிலையில இருக்கேன். ரைட் சைடு வேற சவுண்டு கேட்குது. டிக் டிக் மொமெண்ட்ல இருக்கேன் இப்போ நானே. என் கொட்டையை சாகடிக்க போறானுங்க, அது மட்டும் உறுதி. ரெண்டு பேரும் அடிச்சு போங்கடா, நான் அப்படியே ஒளிஞ்சிக்கிறேன். ஆ நல்லா அடிச்சுக்கோ அடிச்சுக்கோ. ஆஹா, பார்த்துட்டான் ஒருத்தவன். ரைட்டா. ஆஹா அம்மை, நீ உன்னோட விளையாட்டு திறமை இருக்கே, நாளுக்கு நாள் அதிகரிக்கும் பார்த்தா நாளுக்கு நாள் மட்டமாயிட்டே இருக்கு. கேமல் நிற்கிது, அது அப்பையிலேருந்து நிற்கிதோ. ஆனால் இங்கே சுட்டானுங்க, ஒரு பாட் அடிச்சானுங்க. சவுண்டு கேட்டுச்சே, உசீடு தோதோ சீட்டே தான் இருக்கானுங்க. யாரையோ கடிக்கிறானுங்க. ஸோ போகிறான் ஒருத்தவன். பாரு மாட்டினேன். இப்படி சொட்டை அடி விழுந்துதா அவ்வளோதான், ஒளிஞ்சுப்பேன். இப்போ எப்படி அடிக்கிறீங்கன்னு பார்க்குறேன்டா. ஓடிடுவேன்டா நானே. நாலு பேர் இருக்கானுங்க பார்த்தேன். அதான் அந்தாண்ட சைடு ஓடிடுவோம். யாரோ ஒருத்தன் லேண்ட் ஆகிட்டு ரொம்ப பண்ணுறான். அவனுங்களை அடிக்க வேண்டியதான். ஏன்டா இங்கே பார்த்துருக்கீங்க? டே டே நாக்காயிருப்பான்னு நினச்சேன்டா. என்னடா ரிவே பண்ணிடுவானுங்க. ஆறு ஒன்று கூப்புக்கார ஒரு சத்தம் கேட்குது. இப்போ சுத்த விட்றேன். எதுக்குன்னா அதுக்கு தான். என்னன்னு தெரியுமா? அவனுக்கு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு சாவணும். குறுக்கால புந்து கீழே எடுத்து மாஸ் காட்டணும். ஆனால் அந்த பண்ணி இங்கே சுற்றிட்டு இங்கே பின்னாடி போயிட்டானே. அவன் ஒருத்தன் முன்னாடி போகிறான். வெளியே வருவான். டாக்கி ட்ரைனிங் மிஸ் ஆயிட்டுவேன். இங்கே ஒருத்தன் தான் கூப்பிட வருவான்னு நினச்சேன். ரெண்டு பேர் இருக்கானுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓடுவோம். போய் அவனுங்கிட்ட பொத்துடுவோம். ஏய் குயிக்டாடா, டேய் பொறுக்குடா. அட டேய் என்னடா இது, வரான்டா அவன் வர யூசுப்பு மாதிரி பண்ணது கேம். டேய் டேய் அங்கே அடிக்க போங்கடா, அங்கே தான்டா இருக்கானுங்க. இங்கே வந்துட்டானுங்க.
எஸ்டோர் கேவர் வச்சுட்டு வரீ நீ. அவ்வளோதான், அடிச்சிடுவேன். ஓடிடு. அடிங்கடா அவனுங்களா, போட்டு பொழங்கடா. ம் அடிச்சுட்டே இருங்க, நான் ரீலோட் பண்ணி ரெடியாக இருக்கேன். ஹீல் பண்ணிட்டு வந்துட்டானா? அட, தாம்சனை விட்டுட்டு ஏகேஎம் எடுத்து ரீலோட் பண்ணுறான் பாரு. ஹம், ஓகேப்பா நண்பர்களே, அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய், டாட்டா, குட் நைட்.